குரு கேது இணைவது கோடீஸ்வர யோகமா அல்லது நீங்கள் கடனாளியா? கோடீஸ்வர யோகமா இல்லை கோளாறு யோகமா என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் குருவும் கேதுவும் இணைந்திருந்தால் அது கேழ யோகம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அது போன்ற கிரகநிலைகள் அமைந்து அந்த தசாபுத்திகள் நடப்புக்கு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆவது உறுதி என்று பல ஜோதிட நூல்களும் பல ஜோதிட நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனால் உண்மையிலே அது குரு கேது கோடீஸ்வர யோகமா என்றால் அது கோளாறு யோகமாகத்தான் வேலை செய்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. சிலருக்கு அது கோடீஸ்வர யோகமாகவும் பலருக்கு அது கோளாறு யோகமாகவும் தான் வேலை செய்கிறது. ஏனென்றால் குரு பகவான் தனக்காரகன், முழு சுவர், இயற்கை சுபர் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் குரு பகவான் தனத்தை கொடுப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கேது என்பது ஒரு வலை, கேது என்பது ஒரு துண்டிப்பு. அப்போது பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களை அந்த கேது சிக்க வைப்பார். குருவும் கேதுவும் நட்பாக இருந்தாலும் கூட, குருவும் கேதுவும் மிக அதிக சுபர்களாக இணையப்பட்டு இருந்தாலும் கூட, இந்த குரு கேது கோடி நிற்கும்போது பலரை கோடீஸ்வரனாக்குறது, பலரை கண்டிப்பாக கடனாளி ஆக்குகிறது. மீள முடியாத கடனில் சிக்கி தவிப்பது இதனுடைய ரிசல்ட்டாக இருக்கிறது. இப்போ ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்கும், அதற்கு நிகராக கடன் இருக்கும். அந்த கடன் வெளியே தெரியாது, அவ்வளவுதான். நிச்சயமாக குரு கேது இணைந்திருப்பது கோடீஸ்வர யோகம் என்றால் ஆம், கோடீஸ்வர யோகம்தான். அதே சமயத்தில் அது கோளார யோகம் என்றால் ஆமாம், கோளார யோகம்தான். என்ன சார் ரெண்டில் ஏதாவது ஒன்று தானே சொல்ல வேண்டும்னால் இரண்டுமே உண்மைதான். ஏனென்றால் உதாரணமாக இப்போது நமது அம்பானி இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அம்பானிக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து இருந்தால் ரெண்டாயிரம் கோடி நிச்சயமாக வங்கிகளிலோ அல்லது வேறு இடங்களிலோ கடன் இருக்கவே செய்யும். சாதாரண ஒரு மனிதனுக்கு தன் சக்திக்கு மீறி இது கோட்டீஸ்வரனாக மாற்றும். அதே சமயத்தில் சக்திக்கு மீறி இது கடங்காரனும் ஆக்கும் என்பதை நீங்கள் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறுகிய காலத்தில் கோட்டீஸ்வரன் ஆகுவது உறுதி. அதே சமயத்தில் அதற்கு நிகரான கடனும் இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் இந்த குரு கேது இணைவு எங்கு இருந்தாலும் சரி, லக்னத்தில் இருந்தாலும் சரி, நான்காம் இடத்தில் இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்தில் இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்தில் இருந்தாலும் சரி, பன்னிரெண்டாம் இடத்தில் எந்த இடத்தில் அது இணைந்திருந்தாலும் அது கோட்டீஸ்வர யோகம்தான். அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் அதே அளவுக்கு உங்களை கடங்காரனாக மாட்டி விட்டுவிடும் என்பதில் நீங்கள் கவனம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு பல ஜாதகங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்கும், அதே சமயத்தில் ஆயிரம் கோடிக்கு நிகராக கடன் இருக்கும். இதை நீங்கள் நன்கு கவனித்து பார்த்தால் தெரியும். அது நல்ல கடனாக இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த கடனை நீங்கள் திரும்பி பார்ப்பது, ஒரு வீடு கட்டி கடனாக இருக்கலாம், ஒரு சொத்து வாங்கி கடனாக இருக்கலாம், அல்லது ஒரு பங்களா வாங்கி கடனாக இருக்கலாம், அல்லது ஒரு விமானம் வாங்கி கடனாக இருக்கலாம். ஆனால் கடன் கடன் தான். நல்ல கடனா கெட்ட கடனா என்பது குரு பகவான் ஏற்படும் நிலைகளை பொறுத்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் இந்த குரு கேது இணைவு ஏற்பட்டால் நிச்சயமாக அது வீணான கடனாக மாறும். மற்ற இடங்கள் ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடங்களில் இருந்தால் அது நல்ல கடனாக இருக்கும். சிலருக்கு என்னதான் பெரிய அதிர்ஷ்டத்தை குரு பகவான் கொடுக்கும் லக்னங்களாக இருந்தால் கூட நிச்சயமாக ஒரு கடனை கொடுத்துவிடும். பனிரெண்டு லக்னங்களில் குரு பகவான் நட்பாக வரக்கூடிய லக்னங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல கடனாக மாற்றி தரும். குரு எதிரணியாக வரக்கூடிய லக்னங்களுக்கு கண்டிப்பாக அது பெரிய ஒரு நஷ்டத்தை கொடுத்து கடன்காரனாக ஆக்கும். ஆக ஏறு பனிரெண்டு லக்னங்களுக்கும் அது கடனையே கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அதே சமயத்தில் கோட்டீஸ்வரன் ஆக்குவதும் உண்மை. கோடிகளில் குவிக்கும். அதே நேரத்தில் அதற்கு நிகரான கடன்கள் இருக்கும். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்ப்பதாக இருந்தால் எங்களுக்கு ஃபோன் செய்தால் ஆன்லைன் வழியாக நாங்கள் ஜாதகம் பார்த்து கொடுக்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் இந்த குரு கேது இணைவு இருந்தால், குரு தசையோ கேது திசையோ வந்தால் நீங்கள் கோட்டீஸ்வரனாவது உறுதி. அதே சமயத்தில் கடனாளியாகுவது உறுதி. அதே சமயத்தில் நீங்கள் பல விதத்தில் தெய்வ தரிசனங்கள் செய்வது உறுதி. ஆக மொத்தத்தில் தெய்வ தரிசனம் இருக்கும், கடனும் இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக கோட்டீஸ்வரனும் இருக்கும். வெளியே ஒரு லக்ஸுரி கார் நிற்கும், ஒரு மெர்சிடன்ஸ் பென்ஸாக நிற்கலாம், அது ஃபைனான்ஸ் போட்டு வாங்கும் நிலை ஏற்படும். வெளியே ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிற்கும், நீங்கள் கோட்டீஸ்வரன் தான், முப்பது கோடி ரூபாய் கார் வாங்கலாம், பதினஞ்சு கோடி கடன் இருக்கும். ஆக மொத்தம் கடன் இல்லாமல் இந்த குரு கேது வாழ்க்கை நகராது. நன்றி.